போதுங்கிற அளவுக்கு மேலே நம்ம சொல்லிட்டோம். கடவுளையே அழைச்சிட்டு வந்து காமிச்சா கூட நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு ஆமாம் இது கடவுள்னு சொன்னால் தான் அதுக்கு அர்த்தம் இருக்கும். இல்லைன்னா அவ்வளவும் வேஸ்ட்டுன்னு அர்த்தம். ஏற்கனவே சொல்லியாச்சு, செலவே இல்லாமல் நீரை உருவாக்க முடியும். என்ன, தனக்கு வேண்டிய நீரையும் மற்றவங்களுக்கு வேண்டிய நீரையும் உருவாக்குற இடம் வரப்பு. பூமியிலேருந்து வெப்பத்தை கடத்துறது வரப்பு. குற்றமே இல்லாமல் உடலுக்கு வர்ற எல்லா நோய்களையும் நீக்கிறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்டு அந்த மாதிரி நீக்கிறதுக்காக மருந்து மாதிரி தயாரிக்கப்பட்ட ஒரு உணவுப் பொருள் வந்து நெல். அதை எப்படி தயாரிக்கணும், எப்படி பாதுகாக்கணும், எப்படி வந்து உணவுக்கான பொருளாக மாற்றணுங்கிறதெல்லாம் சொல்லிட்டோம். அது மூலியமே வரப்புகள் வந்து நிரந்தரமான வருவாயை கொண்டு வர ஒன்று அப்படின்னு நம்ம பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கோம். சரியா? அதை பாருங்கள், இது அவரை வச்சுருக்காங்க. ஒரு 3 அடி 4 அடிக்கு ஒரு அவரை. நெடுகிலும் பார்த்தீங்கன்னா அவரை தெரியும். இங்கேயும் பாருங்கள் அவரை பாருங்கள். பறித்தது போக இன்றைக்கி இந்த நிமிஷத்தில் நம்ம வரும்போது இருக்கிற காய்கள், இந்த நிமிஷத்தில் நம்ம வரும்போது இருக்கிற காய்கள் எந்த விதமான செலவும் இல்லைங்க. வச்சுருக்கிறாங்க, அது பாட்டுக்கு காய்ச்சி வந்திருக்கு. இதுலேயே பாருங்கள் பூச்சி காயெல்லாம் கூட இருக்குது. ஒன்றும் குற்றம் இல்லை. பூச்சியே தொடாமல் அப்படியே எல்லாமே நம்மளே தான் சாப்பிட்ணும் அப்படின்னா அதுக்கு மருந்து அடிக்கணும். அது சாப்பிட்டது போகவும் எவ்வளோ சுத்தமான காய்கறிகள் இருக்குது பாருங்கள். குற்றம் இல்லாத காய்கறிகள் இன்னும் இருக்குது. பிஞ்சு கொட்டும் உதிரும். இந்த ஒரு செடி ரெண்டு செடி இல்லைங்க, இந்த வயல் பூரா வரப்பை சுற்றி 3 அடிக்கு ஒரு செடின்னா ஒரு ஏக்கர் பரப்பில் எத்தனை ஆயிரம் செடி, எத்தனை நூறு செடி வைக்கலான்னு பாருங்கள். அதே போல் எத்தனை நூறு கத்தரி செடி வைக்கலான்னு பாருங்கள். எத்தனை நூறு வெண்டை செடி வைக்கலான்னு பாருங்கள். எவ்வளவு கொத்தவரை வைக்கலான்னு பாருங்கள். அப்புறம் இடையில எவ்வளோ வாழை வைக்கலான்னு பாருங்கள். சரியா? எல்லாமே இதோ பாருங்கள் எப்படி கொலை கொலையாக காய்ச்சிருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள் காய்கள்லாம் இங்கே பாருங்கள். இந்த காய்ச்சி குலுங்குதுன்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி இங்கே பாருங்கள்
ஆ சார். ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார். நீங்கள் போட்டு விட்டு நானே உங்களுக்கு கிரெடிட் பண்ணி நீங்கள் எடுத்தீங்க. நீங்கள் போட்டு விட்டுலாமா சார்? நீங்கள் ரூபா போட்டு விட்டு உங்களுக்கு.
எவ்வளோ காய்கள் பாருங்கள். வரப்போகிறோம் சும்மா ஊனிட்டு போனது தாங்க வேலை.
சரிங்க.
இந்த வரப்பு பூரா புல் முளைச்சி கிடக்கு. புல்லு காட்டுக்கு இடையில தான் காய்கள் இருக்குது. எவ்வளோ காய்கள், செடிக்கு செடி காய்களுங்க. நீங்கள் வந்தாலும் வரலன்னாலும் காய்ச்சி விளைஞ்சி கிடக்கு. இது மாதிரி ஒரு 100 கிலோ காய்ச்சுதுன்னா எவ்வளோ வருவாய் பாருங்கள். உண்மையிலே நெல் விளையிறத விட அதிகமான வருவாய். ரெண்டாவது வரப்பு பூரா ஒரு 400-500 செடி இருந்ததுன்னா, ஒரு 400-500 செடி இருந்தால் மீண்டும் மீண்டும் காய்கள் வந்துகிட்டே தான் இருக்கும். ஒரு தடவையோட காய்கள் நிற்கிறதே இல்லை. சரிதானே? பல தடவை காய்க்கும், காய்ச்சிக்கிட்டே இருக்கும். அங்கே பாருங்கள் எவ்வளோ காய்களை பாருங்கள்.
இந்த மாதிரி ஒரு 3 அடிக்கு 4 அடிக்கு ஒரு செடி வரப்பு ஓரத்தில் எந்த வித வேலையும் இல்லாமல் வருவாயை மட்டும் கொடுத்துக்கிட்டே இருக்கிற ஒன்று இந்த காய்கறிகள். கத்தரி, வெண்டை, கொத்தவரை, எவ்வளோ காய்கள் பாருங்கள். இந்த மாதிரி வேளாண்மை செய்கிறவங்க சிந்திச்சு இலவசமாகவே தங்களுக்கு உருவாகிறது மாதிரி இருந்தால் தானங்க வாழ்க்கை வளமாகும். மிகப்பெரிய அளவில் ஆள் செலவு பண்ணி, பொருள் செலவு பண்ணி, இறக்க இறக்க மூச்சு வாங்க, இரவு பகல் பாராமல் உழைச்சி எப்படிங்க வாழ்க்கை செழிப்பாக இருக்கும்? வேலையே இல்லாமல் இருந்தால் தான் தன்னுடைய குடும்பத்தை பார்க்கணும், மனைவி மக்களை பார்க்கணும், ஊர் பார்க்கணும், உலகத்தை பார்க்கணும், நல்லது கெட்டதுன்னா என்னென்னு யோசிக்கணும். அதற்கு நேரம் இல்லாமல் பணம் ஒன்றே பிரதானமாக உழைச்சிக்கிட்டே இருக்கும். பணத்தை வச்சுட்டு எல்லாம் வந்துடும் நம்பி உழைச்சிக்கிட்டே இருக்கும். பணத்துக்காகவே வாழ்நாள் பூரா அழியுது. பாருங்கள் எப்படி கொத்து கொத்தாக கொலை கொலையாக காய் பாருங்கள், எவ்வளோ காய், காய்களாகவே குலுங்கி இருக்கு பாருங்கள். காய்ச்சி குலுங்குதுன்னு சொல்கிறோம்ல, இங்கே பாருங்க. நெடுகிலும் காய்ங்க, நெடுகிலும் அவரைக்கொடி, நெடுகிலும் காய். இடையில களை செடிகளை கூட பிடுங்கவே இல்லை, தானாக காஞ்சி மக்கி உரமாக மாறிக்கிட்டு இருக்கிற களை செடிகள். ஊடவே தென்னை, சரியா தென்னை வந்துட்டுருக்கு. இதுதாங்க ஒன்றுமே இல்லாமல் உருவாக்குறது. இந்த மாதிரி இருக்கிறவங்க தாங்க இறக்கத்தின் மேலே கூட அடுத்தவனுக்கு கொடுக்க முடியும். அளவுக்கு அதிகமாக உழைச்சி மூச்சு வாங்க உழைச்சா தான் குடும்பத்தை பார்க்க முடியாது, தன்னை பார்க்க முடியாது, உடல் நலத்தை பார்க்க முடியாது, குழந்தைகளை பாதுகாப்பாக வளர்க்க முடியாது. இந்த மாதிரி எந்த வித செலவுமே இல்லாமல் வருவாயை உருவாக்குற எல்லா மக்களும் ஒரே ஒரு பெரிய முதலாளினா தனக்கு மட்டும்தான் உருவாக்குவார், பாக்கி எல்லாரும் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. எல்லா மக்களும் தனக்கு வேண்டியதையும் பல பேருக்கு வேண்டியதையும் உருவாக்கக்கூடிய ஒரு இடம், பாதுகாப்பான வாழ்வியலை உருவாக்கக்கூடிய இடம், இயற்கையை பாதுகாக்கிற இடம், பூமியிலிருந்து வெப்பத்தை கடத்துகிற இடம், நீரை உருவாக்குகிற இடம், நீரை சேமிக்கிற இடம், அடுத்த ஆண்டு வரை பயன்படுகின்ற மாதிரி நீரை பாதுகாக்கின்ற இடம், விதையிலிருந்து விளைச்சல், விளைச்சலிருந்து விதை, இப்படி எல்லாவற்றையும் தனக்கு வேண்டிய எல்லாவற்றையும் ஆண்டாண்டுக்கு ஆண்டாண்டுக்கு விதையிலிருந்து விளைச்சல், காலங்காலத்துக்கு விதையிலேருந்து விளைச்சலும் விளைச்சலேருந்து விதையும் எடுத்துக்கலாம் தானே. அந்த மாதிரி பல பேருக்கு பயன்படக்கூடிய உணவு, தங்குமிடம் எல்லாவற்றையும் உருவாக்குகின்ற இடம் வந்து வேளாண்மை. சரியா? 90% மக்களுக்கு வேலை வாய்ப்பை அளிக்கின்ற தளமாகவும் வேளாண்மை தான் இருக்குது. சரியா? இந்த வேளாண்மையில் விளையிற பொருட்களை கொண்டு தாங்க இந்த வீடு கூட கட்டப்பட்டது. மழைக்காலங்களில் கதகதப்பாகவும் கோடைக்காலங்களில் குளிர்ச்சியாகவும் இருக்கக்கூடிய தங்கும் இடத்தை கூட வேளாண்மையில் விளைகின்ற விளைபொருட்களை வச்சு உருவாக்க முடியுது. இதை புரிஞ்சிக்கலாம். தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.